ஆந்திர மாநிலம் நந்தியாலாவில் முட்டை ஏற்றிச் சென்ற லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளான நிலையில் சுற்றுவட்டார கிராம மக்கள் முட்டைகளை அள்ளிச் சென்றனர். இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஜெயக்குமார். என்ன நடந்தது ஜெயக்குமார்?
ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டம் கோஸ்பாடு மண்டலத்தில் உள்ள கன கனலப்பள்ளி மெட்டா என்ற இடத்தில் கோழி முட்டைகளை ஏற்றி சென்ற ஐச்சர் வாகனம் குறுக்கே முயற்சி மேற்கொண்ட நிலையில் சாலையின் உள்ளானது. இதில் டிரைவர் மற்றும் கிளீனர் பலத்த காயமடைந்த நிலையில் அவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்றனர். அதற்குள் வந்து இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் மற்றும் சுற்றுப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பக்கெட்டுகள் மற்றும் கொண்டு வந்து உடைந்த முட்டைகளை தவிர்த்து மற்ற முட்டைகளை வந்து அள்ளி சென்றனர். போட்டி போட்டுக்கொண்டு முட்டைகளை அள்ளி சென்ற நிலையில் டிரைவர் மற்றும் கிளீனர்கள் வந்து சிகிச்சை முடித்த பிறகு வந்து பார்ப்பதற்குள் அனைத்து முட்டைகளையும் வந்து பொதுமக்கள் எடுத்து சென்று கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து கோஸ்பாடு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
అదే బామ్మనే సాధించింది కదా గుళ్ళు. తీసుకుపోరా మోషన్.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.